இனம், மதம் பேதமின்றி இந்த ஆபத்தான அசாதாரண சூழ்நிலையில் ஒன்றுபடுமாறு நாட்டு மக்களிடம் இலங்கை சர்வமத தலைவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சமீபத்தில் நாட்டை தாக்கிய பெரும் இயற்கை பேரழிவால் இலங்கை துயரத்தில் இருக்கும் இந்த முக்கிய தருணத்தில் இனம், மதம், மொழி, அரசியல் பேதமின்றி அனைத்து இலங்கையர்களும் ஒன்றுபட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்று இலங்கை தேசிய சர்வமத குரு ஒன்றியத்தின் சர்வமத தலைவர்களான சாஸ்திரபதி கலாநிதி கலகம தம்மரன்சி நாயக்க தேரர், சிவஸ்ரீ கலாநிதி பாபு சர்மா குருக்கள், அல்ஹாஜ் அசையத் கலாநிதி ஹசன் மௌலானா அல் காதிரி மற்றும் டாக்டர் நிஷான் சம்பத் குரே பாதிரியார் உட்பட சர்வமத தலைவர்கள் நாட்டு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அவர்கள் வழங்கிய கூட்டு அறிக்கையில் பேரழிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாகவும் பாதிக்கப்பட்ட அனைவரும் விரைவில் பாதுகாப்பும் நலமும் பெற வேண்டி விசேட பிரார்த்தனைகளை செய்யுமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அமைந்துள்ள பௌத்த, ஹிந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களின் மதகுருமார்கள் மற்றும் சிங்கள, தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட அனைத்து சமூகங்களும் ஒரே இலங்கையர்களாக இணைந்து உடனடியாக உதவி பணிகளில் ஈடுபட்டிருப்பது பாராட்டத்தக்கது என்றும் அவர்கள் அவ்வறிக்கையில் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு அரசாங்கம் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வரை நாடு முழுவதும் மக்கள் தங்களாலான அளவில் சமூக நலத்திட்டங்கள் மற்றும் உதவி நடவடிக்கைகளை தன்னார்வமாக முன்னெடுத்திருப்பது இலங்கை மக்களின் மனிதநேயத்தின் உச்சத்தை உலகிற்கே முன்மாதிரியாக காட்டுகிறது என்று சர்வமத தலைவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இயற்கை பேரழிவால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு அவர்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததோடு இனி இத்தகைய பேரழிவுகள் எம் நாட்டில் ஏற்படாது, அனைவரும் சமாதானம், சகோதரத்துவம் மற்றும் நலனுடனும் வாழ இறைவன் அருள் புரிவானாக என்று அவர்கள் இந்த பிரார்த்தனையில் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.